I don't want be just அங்கே போகணும் இது அதுன்னு. அண்ட் என் ரசிகர் மட்டும் நீங்கள் பாருங்கள், நீங்கள் உங்கள் தேட்டருக்கு வாங்க, உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கலன்னா சொல்லுங்கள், நான் வாங்கி கொடுக்குறேன். அது நீங்கள் ரசிகர் பட்டாளம், என்னோட பட்டாளம் பற்றி உங்களுக்கு தெரியல. அவங்க நீங்கள் வந்து தேட்டரில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும்.
இல்ல, டாப் த்ரீல வரணுன்றது தான் எங்களுடைய எண்ணமாகவும் இருக்கு.
நாங்கள் வந்து
டாப் த்ரீல Vikram வரணும்.
அந்த top three, top four, top ஃபைவ்லாம் இல்லைங்க. எப்படின்னா இந்த ஃபேன்ஸ்ன்னு சொல்கிறீங்கல்ல, ஃபேன்ஸ் இருக்கிறது ஒன்று, ஜென்ரல் ஆடியன்ஸ்னு ஒன்று இருக்குது.
Sir, good morning sir.
Good morning.
Sir, actually நீங்கள் உங்களோட த்ரூ அவுட் your career நீங்கள் வந்து uh, நிறையா டைவர்ஸ் ரேஞ்ச் ஆஃப் கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கீங்க. லைக் வந்து ஸ்ட்ரெனுவஸாக வந்துட்டு uh, ரொம்ப சேலஞ்சிங் ரோல்ஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுக்கு ஃபிசிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்றது வந்து ஃபுட் ஃபுட் டயட் அந்த மாதிரி அது போகும். Mentally, how do you prepare yourself for every challenging role throughout your career, sir? Mentally, how do you prepare yourself?
Thank you, that's good question. எனக்கு வந்து அந்த கதை சொல்கிற போதே எனக்கு வந்து அப்படியே ஒரு விஷுவல் வரும். <laughs> எனக்கு வந்து இப்படி ஆகணும், இது மாதிரி இருக்கணும். தென் என்னோட acting actually it's more மென். நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க, இது ரொம்ப more than physical, it's mental. நான் அங்கே போயிட்டு நான் நடிக்கிறது, நான் அந்த மாதிரி அந்த ஆளை ஆகிட பார்ப்பேன். அவனா இதெல்லாம் இந்த ரகசியம் சொல்லக்கூடாதுல்ல, மற்றவங்க பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, யாருக்கும் சொல்லாதீங்க. ஸோ என்னன்னா அந்த அந்த கதாபாத்திரமாக மாற முயற்சி பண்ணுவேன். அங்கேருந்து நான் அப்ரோச் பண்ணுவேன் டைரக்டர் என்கிட்ட. அப்போ அவர் கூட அப்பப்போ பேசிட்டு என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்கன்னு அதை வாங்கிட்டு திருப்பி அதையும் சேர்த்துக்குவேன். லைக் இந்த இவன் வந்து thangalaan, இவன் வந்து ஒரு வீரன், இவன் வந்து இந்த இவங்களோட சமுதாயத்தில் வந்து ஒரு தலைவன்ற ஒரு இது இருக்குல்ல. ஸோ நான் நடிக்கிற போது நான் இப்படி இருக்கலான்ட்டு எனக்கு ஒரு போய் இருக்கும். அப்போ ரஞ்சித் கிட்ட பேசும்போது, இல்லை சார், அவன் ஆக்சுவலி வந்து ரொம்ப வல்னரபிள், அவனுக்கு வந்து அவன் குடும்பம் வந்து ரொம்ப வீக்கு, அவனோட வீக்னஸ்ஸு, அவனோட சமுதாயம், அவனோட அவனோட ஊர் மக்கள்லாம் வந்து அவங்களுக்காக அவன் என்ன, அவங்களே அவனுக்கு எதிரியா மாறினாலும் கூட பரவாயில்லடா என்னை அடிடா, you know அந்த மாதிரி. ஸோ நீங்கள் வீரமா வீரனா நிற்க முடியாது, you know நீங்கள் வந்து வல்னரபிளாக இருக்கணும். ஸோ இப்போ அதை கேட்டதுக்கு உடனே நான் அதில் ஒர்க் பண்ணிட்டு எனக்கு அந்த மைண்ட் செட்லேயே இருப்பேன். ஸோ அவங்க வசனம் கொடுக்குற போது அஃப்கோர்ஸ் லொக்கேஷன் வந்து டைரக்டரோட இது கண்டினியூஸாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் ஒரு முதல் மூணு நாளாக என்னவோ வந்து அந்த ஒரு அப்படியே ஒரு இதில் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க சொல்லவே வேண்டாம், அந்த டைலாக் வந்துச்சுன்னா நான் பாட்டு பண்ணி போயிட்டே இருப்பேன். Which and becomes எனக்கு வந்து எனக்கு என்னன்னா என்னோட நான் நடிக்கிற போது எனக்கு சேலஞ்சிங் என்ன இதுன்னா, என் என்கிட்ட இருந்து எவ்வளோ தூரமாக என்னால் போக முடியுமோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். லைக் அதனால எல்லா விஷயங்களும் அந்த ஒரு கேரக்டரில் வந்து எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக பண்ண முடியும் அது என்ன. ஸோ டைரக்டரோட பேசி இல்லைனா then and I find that very challenging மட்டும் இல்லை, எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி கேரக்டர்ஸ். அண்ட் என்னன்னா இந்த மாதிரி கேரக்டர்ஸ் வந்து ஜனரஞ்சகமாக வந்துட்டு எவ்வளோ நம்ம ரீச் பண்ண வைக்கணும்னு அந்த முயற்சியில தான் இருக்கிறேன். நான் நினைக்கிறேன் thangalaan வந்து அந்த ஒரு maybe we nailed it, I don't know.
ஒவ்வொரு முறையும் ஒரு சிறந்த நடிப்பை பயங்கரமா கொடுக்குறீங்க. இருந்தாலும் கூட அஜித், சூர்யா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ரசிகர்களுடைய பட்டாளத்தினுடைய அளவு உங்களுக்கு இல்லாம இருக்கே சார்.
அது நீங்கள் ரசிகர் பட்டாளம், என்னோட பட்டாளம் பற்றி உங்களுக்கு தெரியல. அவங்க நீங்கள் வந்து தேட்டரில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும்.
டாப் த்ரீல வரணுன்றது தான் எங்களுடைய எண்ணமாகவும் இருக்கு.
நாங்கள் வந்து
டாப் த்ரீல vikram வரணும்.
அந்த top three, top four, top ஃபைவ்லாம் இல்லைங்க. எப்படின்னா இந்த ஃபேன்ஸ்ன்னு சொல்கிறீங்கல்ல, ஃபேன்ஸ் இருக்கிறது ஒன்று, ஜென்ரல் ஆடியன்ஸ்னு ஒன்று இருக்குது. நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா ரசிகர்களும் என் ரசிகர்கள் ஏதாவது ஒரு விதத்தில். ஸோ அது வந்து எனக்கு சாரி சரி
சார், நான் இன்டரப்ட் பண்ணக்கூடாது, மன்னிச்சிருங்க. ஒரு ரசிகனா என்னால் சும்மா இருக்க முடியாது. ஆனால் மரியாதைக்குரிய பாணியிலேயே சொல்லிடுறேன், நீங்கள் மென்ஷன் பண்ண ஆக்டர்ஸ்க்கெலாம் ஹேட்டர்ஸ் இருக்காங்க, எங்களுக்கு கிடையாது.
ஓ thank you. I so அது thank you thank you thank you Abhishek.
Sorry sorry sir, interrupt பண்ணது சாரி.
No அது நீங்கள் வந்து இல்லை, இதுக்கு நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் தேட்டருக்கு வருவீங்க இல்லையா, உங்கள் நம்பர் என் அசிஸ்டன்ட் கிட்ட கொடுத்துருங்க, நான் உங்களுக்கு அதுக்கப்புறம் பேசுகிறேன்.
நிச்சயம்
இதே கேள்வி நீங்கள் அவங்க கிட்ட கேட்பீங்க ஒரு நாள், நாளைக்கா கூட இருக்கலாம்.
நிச்சயம். இல்ல, நீங்க பெரிய லெவல்ல வரணுன்றதுதான் சார் எங்களுடைய ஆசை.
இல்லை இல்லை நான் பெரிய லெவல் வந்துட்டேங்க. நான் வந்துட்டு நான் வந்து என்ன பண்ணுறேன்னா இப்படிதான் இந்த மாதிரி பண்ணிட்டு நான் தூள் சாமி எல்லாம் பண்ணவன் தான், எனக்கு தெரியாது, இது கிடையாது. ஆனால் எனக்கு வந்து வேற என்ன பண்ணலாம், நம்ம சினிமா வேற எங்க கொண்டு போகலாம், நம்ம ஏன் பண்ணக்கூடாதுன்ற ஒரு முயற்சியில் இறங்கினேன். அது வந்து சில டைம் அது வந்து படங்கள் சின்னதாயிடும் அந்த மாதிரி படங்கள் வந்து. பட் எனக்கு வந்து இல்லை பரவாயில்ல, நம்ம முயற்சி பண்ணி சி அந்த முயற்சிலாம் பண்ணதுனால தான் thangalaan, அந்த முயற்சிலாம் பண்ணதுனால தான் வீரதீர சூரன். புரியுதுங்களா? நீங்க என்னோட படங்கள் எந்த படம் வேணா எடுத்து பாருங்க, ஏதாவது ஒரு படத்துல நீங்க குறை சொல்லுங்க. நீங்க வந்து அந்த டைம்ல படம் மேலே ராவணன் வந்து ஹிந்தியில ஏதோ பாச்சு ஓடல, அது ஒரு is an iconic film. இன்னைக்கும் வந்து ராவணன் பத்தி யார், எங்க வீட்டுல ராவணன் தான் எங்களோட பெஸ்ட் மூவி, புரியுதுங்களா? கிங் வந்து அந்த டைம்ல ரொம்ப அட்வான்ஸ். எல்லா படங்களும் அப்படிதான். நம்ம ஒரு முயற்சி பண்றோம். I don't want be just அங்கே போகணும் இது அதுன்னு. நீங்க ரசிகர்கள் மட்டும் நீங்க பாருங்க, நீங்க உங்க தேட்டருக்கு வாங்க, உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கலன்னா சொல்லுங்க, நான் வாங்கி கொடுக்குறேன்.
Sir Vikram sir, hi sir. First time
ஒரு நிமிஷம், சாரி, நீங்க யார் ஃபேன் நீங்க?
நானா சார்?
ஆ இல்ல நான் திடீர்னு எனக்கு ஒரு சந்தேகம் வச்சு, யாராவது இருந்தாலும் ஏய் மச்சான் நீ அங்க போயிடு பத்திரிகையாளர் மாதிரி உட்காந்துக்கோ, இந்த மாதிரி ஒரு கேள்வி சொல்லு. ஆ
எனக்கு பிடித்த கதாநாயகன் என்னுடைய அப்பா, பிடித்த கதாநாயகி அப்பா அம்மா.
நீங்க நல்லா நடிக்கிறீங்க. எல்லாத்தையும் சொல்லி பொண்டாட்டி பேரை சொல்ல பாத்தீங்களா? பொண்டாட்டி இல்லையா? ஓடி போயிட்டாங்களா? ஆ கல்யாணமே ஆகலையா? இப்ப புரியுது நீங்க ஏன் கே- வா, கையை கொடுங்க.
சார், இந்த ஹீட்ல சார்.
அதனாலதான் அந்த மாதிரி கேள்வி அந்த மாதிரி கேள்வி கேட்கறதுலாம் இல்ல ரொம்ப கொடுத்து வச்சேன். இந்த மாதிரி கேள்வி அதான் நீங்க கேக்குறீங்க. உங்களுக்கு வந்து சீனியர் ரிப்போர்ட்டரா? அதான் டைம் இருக்கு நிறையா. Sorry, next question
இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு
sir. Hi sir.
sir. Yes சொல்லுங்கப்பா.
ஐயா ஐயா, ஒரு நிமிஷங்க ஐயா, ஒரு நிமிஷம். ஆ
Sir hi sir, first time meet பண்ணுறேன் சார்.
oh sorry, சரிங்க, thank you sir.
பயங்கர ஸ்மார்ட்டாக இருக்கீங்க சார். First ஒரே ஒரு விஷயம், அன்னியன் படத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். நான் லைஃப்பில் அதிக வாட்டி பார்த்த படம்
சார் அவர்கிட்ட சொல்லுங்க சார் ப்ளீஸ். அவரு
சார். நீங்கள் வாங்க, பதினஞ்சாம் தேதி வாங்க, Madurai கலகட்ட பார்க்குறேன்.
சார், எனக்கு வந்துட்டு அஹ், சியான் சார்ட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் ஆக்டிங் அதெல்லாம் தாண்டி டப்பிங்ல பயங்கரமான இம்ப்ரவைசேஷன் இருக்கும். ஆனா இந்த படம் லைவ் சவுண்ட் அப்படின்னு சொன்னாங்க.
ரொம்ப கஷ்டம்.
ஆமா, ட்ரெய்லர் பாக்குறப்பயே உங்க டைலாக் டெலிவரியே ரொம்ப யூனிக்கா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ எவ்வளவு சேலஞ்சா இருந்துச்சு?
That is a very good question. ஏன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் ரஞ்சித் சொல்லுவாங்க, சார் ரஞ்சித் இப்படிலாம் பண்ணாதீங்க ரஞ்சித், எனக்கு வந்து டப்பிங்கில் தான் அறுபது சதவீதம் நான் உள்ளே போடுவேன், நான் கொஞ்சம் நடிச்சுட்டு அதில் தான் ஃபுல்லாக இறக்குவேன். சார் எனக்கு இதுதான் வேணும்னாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுவும் இப்போ இந்த கார்டியன் கேரக்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் சொல்கிறான்ல, அவன் சொல்கிறான் சூனியக்காரி இல்லை, சூ சூனியக்காரன் இல்லை, சூனியக்காரி. ஸோ அது பேசும்போது சூனியக்காரி இல்லை, அது வந்து நீங்கள் பண்ண மூஞ்சி இப்படி வச்சு பேச வேண்டியதாக இருக்குது. நான் நடிக்கிற போது அதை பண்ண முடியாதுல்ல, நடிக்கிற போது நீங்கள் நார்மலாக சொல்லணும். ஸோ அது வந்து எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு வந்து அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக மாற்றிக்கிட்டேன். என்னன்னா அந்த இது இந்த மாதிரி மூஞ்ச வச்சுட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு, ஸோ அதை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. ஸோ அதில் வந்து நிற்கிறது எல்லாமே தொப்பையை வெளியில் தள்ளிட்டு ஒரு மாதிரி நான் வேறு மாதிரி எடுப்பேன். ஸோ எனக்கு வந்து it's very interesting. இந்த மாதிரி ஒரு சேலஞ்ச் ஒரு டைரக்டர் கொடுக்கும்போது இப்போவும் நான் சொல்லுவேன் டப்பிங் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். பட் என்னன்னா ரஞ்சித் சொல்கிறதையும் ஒரு உண்மை இருக்குது. இப்போ படம் பார்க்குற மாதிரி நாங்கள் எங்கெல்லாம் டப் பண்ணுமோ கொஞ்சம் ஒரு செயற்கை தரம் தெரியும். இல்லைன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் பேசும்போது இப்போ அந்த இது பேசும்போது லைஃப் சவுண்ட் பேக்ரவுண்டில் நடக்கிற சின்ன நமக்கு அது உணர முடியும், ஒரு சின்ன ஒரு இது இருக்கும். அது வந்து but very good question, thank you.
Sir, political entry எப்போ sir?
நன்றி நன்றி.
Sir, political politics
sir, இதுக்கு முன்னாடி நீங்க பண்ண எல்லா படத்தையும் விட இந்த படத்துல பழசு ப- பழைய படத்துல வந்து மூணு பர்சன்டேஜ் மட்டும் தான் நான் எஃபர்ட் போட்டிருக்கேன், இந்த படத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா?
இல்லை, அதில் வந்து எட்டு பர்சன்ட்.
எட்டு பர்சன்ட்.
அது வந்து நாங்கள் கணக்கெலாம் போட்டு பார்த்தோம், எட்டு பர்சன்ட் மூணு தான் ரொம்ப கம்மி. அதுலேயும் நான் கஷ்டப்பட்டேன். நான் எட்டு ஏன் சொன்னேன்னா என்னோட நம்பர் அது. பட் ஆமாம், இது கஷ்டப்பட்டு.
அண்ணே ரஃபிக் அண்ணே, ரஃபிக் அண்ணே.
ஏன்பா நீ எனக்கு எலெக்ஷன் ஓட்டு போடுவியா? நீ போடுவியா? யாரோ
இல்ல, no sir. உங்களோட ரசிகர் இப்ப அவர் இல்லைன்றாரு, நான் ஃபேன்ஸ் இருக்குன்னு சொல்லி கேட்கிறேன்.
ஆ
அதுக்காக நீங்க பொலிட்டிக்கல் நெக்ஸ்ட் பொலிட்டிக்கல் என்ட்ரி எப்போ சார் கேட்கிறேன்.
இல்லை எனக்கு ஏ
இல்ல, எல்லா வேடமும் நடிச்சிட்டீங்க, பொலிட்டிக்கல்ல வந்தா அது.
அதுவும் நான் புதிய மன்னர்கள் நடிச்சிட்டேங்க.
இப்ப இருக்கிற ட்ரெண்டுக்கு
இன்ஃபேக்ட் புதிய மன்னர் நான் முதலமைச்சர் ஆவேன். I
நன்றி
Sir last one sir.
become a C M. Thank you.
நன்றி நன்றி.
Yes கண்ணா, இருங்க பாப்பா ஒரே நிமிஷம், அவர் மட்டும்
Sir
ஆ
எஸ் பா.
sir இவ்வளவு கஷ்டப்பட்டு நடிக்கிறீங்க, ஆனா பெரிய பெரிய பிக் ஸ்கிரீன்ல கண்டினியூவா பார்க்க முடியல உங்களை.
ஆ இப்படி கேளு, இது நல்ல கேள்வி, இது நல்ல கேள்வி.
கோவிட் கோவிட் ஆச்சுப்பா, தேங்க்யூப்பா.
அதான்
கோவிட் கோவிட் வந்ததுனால கொஞ்சம் இதாச்சுப்பா. தென்
இல்ல சார், நிறைய ஆப்ரேஷன் நிறைய கடந்திருக்கு. இருந்தாலும் கஷ்டப்பட்டு நடிக்கிறீங்க, ஆனா பிக் ஸ்கிரீன்ல கண்டினியூ நாங்க பார்க்கணும்னு ஆசைப்படுறோம்.
ஆமாம்
ஆனா கிடைக்கல, வாய்ப்பு கிடைக்கல.
கண்டிப்பாப்பா, நீங்கள் பாருங்களேன். இப்போ இது வந்த உடனே அடுத்தது வீரதீர சூரன், அது வந்து Madurai கதை, நீங்கள் பாருங்க.
ஓகே சார், வெயிட் பண்ணுறேன் சார்.
ஆ உங்கள் மதுரைக்காரர் தான் அவர் அதையும் இயக்குறாரு.
Madurai sir, wait பண்ணுறேன். ஓகே.
ஸோ இன்னொரு மதுரைக்காரர் பண்ணது மகான் வந்து ஏதோ சொதப்பி ஓடிடியில் விட்டாங்க, அது நம்ம தப்பு இல்லை. பட் என்னன்னா நான் வந்து ஒரு சின்ன தப்பு என்னோட சைடில் நான் பார்க்குறேன்னா, ஒரு படத்துக்காக இறங்கி அந்த படம் முடிச்சு அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டு ஆறு மாதம் டைம் எடுத்து ஒரு கதை கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் ஆறு மாதம் எடுத்து அப்புறம் அந்த கேரக்டர் ரெடி ஆகி அப்புறம் நடிப்பேன். இப்போ வந்து இல்லைப்பா எல்லாமே பண்ணுவேன். அதுக்காக தான் மகான் Ponniyin Selvan and இது கோப்ரா மூணுமே ஒரே டைமில் பண்ணேன். ஏன்னா அந்த லுக்கில் பண்ணிடலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம், எனக்கு டைம் ஆகுதுன்னு தெரிஞ்சு. இப்போ வந்து பாருங்கள், இந்த படம் முடிச்சு இப்போ போன வீ வீரதீர சூரன். ஸோ நான் தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து டைம் லைக் நம்ம சீக்கிரமாக யூஸ் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. Thank you very much for the question.
நன்றி, thank you thank you ஊடக நண்பர்களே, நன்றி.
Sir, one second, ஏதோ சார் லாஸ்ட் கொஸ்டின் ஏதோ கேட்க.
Last question, last question.
Thank you sir.
Meera மாதிரியான ஒரு காதல் சப்ஜெக்ட்ல அடுத்து
என் பொண்டாட்டி ஒத்துக்க மாட்டாங்க, அதனால நான் பண்ண இல்லை இல்லை இல்லை. அதுங்களுக்கு கதை எழுதணும் இல்லை, இப்போ நான் யோசிக்க முடியாது இல்லை. நம்ம வந்து அவங்க எப்போ யோசிச்சு அந்த, ஆனாலும் அது வந்து நல்லா இருக்கணும். ஐ மீன் ஒரு மாதிரி சேலஞ்சிங்காக இருக்கணும். சேலஞ்சிங் இல்லை, ஒரு அவுட் ஆஃப் the box கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் கண்டிப்பாக நான் பண்ணுவேன். அதில் வந்து எனக்கு இது
நன்றி நன்றி
எந்த விக்ரமோட, மீரா விக்ரமோட இப்போ யூத்தா இல்லை, அதான் சொன்னல கழுதைன்னு சொன்னல, கழுதை பாலில் சனிக்கிழமை சனிக்கிழமை குளிச்சிருவேன்.
சார். அவருக்கு ஏதோ மீரா.
அது வந்து கிளியோபாட்ரா அப்படிதான் இளமையா இருந்தாங்களா. So thank you so மச்மா.
Thank you thank you so much. நன்றி நன்றி ஊடக நண்பர்களே, நன்றி.
Thank you.
Thank you so very much.
Sorry, நான் வந்து ஊருக்கு போயிட்டு இருக்கோம், கொஞ்சம் லேட் ஆச்சு, அதனால தான் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டோம்.
Yes yes, நன்றி நன்றி.